நான் விளையாட்டுக்கு சொல்றேன் தப்பா நிக்காதீங்க உண்மையிலேயே சொல்றேன் ஜிப்பா சூப்பர் அதுவும் இந்த டிசைன் ம் கண்ணலயே நிக்குது இதுக்கு என்ன சொல்ற ஏய் மகாலட்சுமி இங்க வா அப்பா எப்படி இருக்காரு நல்லா இருக்காரு நீ எப்படி இருக்கற சரி போ நல்ல பொண்ணு தெரிஞ்ச ஃபேமிலி தான் என்ன ஒரே குறை குழந்தையே பொறக்க மாட்டேங்குது ஏன்டா ஒரு நல்ல டாக்டர் பாக்கலாம்ல டாக்டர் கிட்ட எல்லாம் போனாலும் குழந்தை பொறக்காது ஏன் ஏன்னா அதுக்கு இன்னும் கல்யாணமே ஆகலையே நான் சொல்லல இந்த ஜிப்பா கல்யாணம் இல்லையா சார் இந்த ஜிப்பாவை எங்க சார் எடுத்தீங்க கவிஞர் வைரமுத்து வீட்டுல திருடிட்டாரு சார் அப்பவே சொன்னாரு சூப்பர் ஜிப்பா இந்த ரேஞ்சுக்கு நான் எதிர்பார்க்கல என்ன ரேஞ்ச பாத்துட்டா இவன் ஏன் ஒருத்தனா கொண்டாந்து காட்டிட்டு இருக்கேன் நீ இது இதுக்கு முன்னாடி பார்த்ததுல டிவியில இல்ல பார்லிமெண்ட்ல எல்லா தலைவர்களும் இதத்தான போட்டுருக்காங்க நான் பார்த்தது இல்லையா அப்ப நேரா ஒரு மாவு மிஷினுக்கு போ அங்க மாவு செதறாம இருக்கிறதுக்கு பெருசா ஒரு துணி ஒண்ணு கட்டி இருப்பான் அதை ஆல்டர் பண்ணா இதுடா நீ கமுனறியா சார் இன்னும் நீ எவ்வளவு நேரம் இருக்கு நீ இன்னும் எவ்வளவு நேரம் இருப்ப கடைசி வரைக்கும் இருப்ப அப்ப நாங்க உடனே கிளம்பறோம் அடுத்து எங்க இருக்கு அடுத்து நாங்க சென்ட்ரல் ஸ்டேஷன்ல பிச்சை எடுக்கறதா இருக்குறோம் இதுக்கு ஒரு கிட்ட டீடைல்ஸ் எல்லாம் யோ போயா

இந்த கோஆப்டெக்ஸ் மாடல் மாதிரி சிசிட்டி நிக்கிறது இது இது பெரிய பிசாஸ் ராஜி ஹாய் ஹாய் ஏ என்ன கொஞ்சம் இழுத்து ஓடுற அடே உள்ள இவன் என் ஃப்ரெண்ட் சுப்பு என் கூட ஆபீஸ்ல வர்க் பண்றான் ஹாய் ஹரி என்னை இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைப்பா நான் தான் இந்த ரெண்டு பிசாசியும் பெத்த பிசாசு மாமா ஹாய் அங்கிள் ஆர்த்தி அவ்ளோ ஸ்லிம்மா இருக்குன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன் ஏ ஏன்னா அவங்க சாப்பாடுலாம் நீங்க தான சாப்பிடுறீங்க ஆ தேங்க்ஸ் ஃபார் ரிமைண்டிங் இட்லி ரெடியா இருக்கு இட்லியா இட்லிய மட்டும் எடுத்து வாங்க சாம்பார்லாம் இங்க தான இருக்கு முருகா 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 பஸ் வரக்கூடாதே முருகா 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 ஏய் பஸ் வரக்கூடாதே நான் வேண்டிக்கிறேன் நல்ல லிஃப்ட்டுக்காக வேண்டிக்கிறேன் முதல்ல உன் காதை பட்டு வச்சு கிளீன் பண்ணு கோ வந்துருச்சு சூப்பர் லிஃப்ட் ஹேய் ஹரி ஹாய் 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 அக்கா வா கா ட்ரிபிள்ஸ் போலாம் ஹரி ஃபிளாட்டுக்கு பெரிய சைஸ் பீட்சா பீட்சா வால்ல இருந்து வெயிட்டிங்கா பேசிக் இன்ஸ்டிட் இங்கிலீஷ் படம் நம்ம வீடு மாதிரி கிச்சன் சீன்ஸ் வந்தா சேனல் மாத்தா நிம்மதியா பார்க்கலாம் வாக்கா நான் வரல நீ வர மாட்டேன்னு எனக்கு தெரியும் ஹரி ஏன்னு சொல்லிட்டான் ரீசன் ஸ்டூப்பிடா இருக்குகா வா சீக்கிரம் வா போலாம் நோ நீ போயிட்டு வா நான் வீட்டுக்கு போறேன் நீ போக முடியாதே பா சிங்க இருக்கே என்ன ஹரி பஸ்ல போறதுக்கு தானே பஸ் வேணும் ஐயோ அக்கா என் அப்பா பத்தி உனக்கு தெரியாத நிஜமாவே போயிடுவா அக்கா என்னடா இது நாம போடுற உள் பண்ணின போட்டிருக்கா இதான் இப்ப பேஷனா ஏ நீ சாரி சாரி ஏன்டா ஹரி ராஜீவ் மாமா பொண்ணு தானே அப்புறம் ஏன் பிளாட்டுக்கு வர மாட்டேன் போற மெட்ராஸ்ல எனக்கு வேலை கிடைச்ச உடனே நான் உங்க வீட்டுலதான் தங்க போறேன்னு நினைச்சுட்டு இருந்தாங்க

எக்ஸ்கியூஸ் மீ மேடம் எனக்கு லிஃப்ட் கிடைக்குமா வாட் ஆ லிஃப்ட் லிஃப்ட் யூ ஹியர் நானே நந்து போயிக்கற நீ ஏன் கேட்டி லிஃப்ட் கேக்குறயா தெரியுது என்ன உப்பு மூட்டை மாதிரி தூக்கிட்டு போய்டுங்களே sir. சர் வண்டி ஒண்ணு பிரேக் டவுனா நிக்குதே கொஞ்சம் தள்ளி விட்டு ஹெல்ப் பண்ணுங்களா ப்ளீஸ் sorry i'm bothering you no problem

அது வோல்டாஸ் கம்பெனில செஞ்சு விக்கிறாங்க அங்க போய் வாங்கிக்கோ என்ன கிண்டல் பண்றியா கிண்டல் பண்ணலமா நீ லிஃப்ட்டும் சரி ஓகேன்னு உட்கார வைப்பேன் டக்குன்னு இடுப்புல கைய போடுவே கேட்டா பேலன்ஸுக்கும் பே அதுல ஏன் பேலன்ஸ் போயிடும் அந்த நேரம் பார்த்து ஒரு ஸ்பீட் பிரேக்கர் வரும் கச்சக்குன்னு பிரேக்க போடுவேன் நீ பச்சைக்கு நீ முதுகுல ஓட்டுவேன் ஓ ஐ எம் சஹாரி அப்படிம்ப இட்ஸ் ஆல் ஒன்ஸ் மோர் நான் கேட்பேன் அவ்வளவுதான் கி கி நீ கிகில் பண்ணுவேன் அந்த கேப்ல ஐ லவ் யூ நான் சொல்லி தொலைச்சிருவேன் உடனே சேம் டு யூன்னு நீயும் சொல்லுவேன்

ரொம்ப நேரமா பாத்துக்கிட்டு இருக்கேன் ரெண்டு பேரும் இந்த வெயில் அப்படி என்னதான் பேசுனீங்க இல்ல நேற்று படம் பார்த்தோம் அத பத்தி பேசிட்டு இருந்தோம் காதல் ஜோதி அதை பார்த்தா உங்க இப்படி ஆயிருச்சா பியூட்டிஃபுல் பிலிம் சார் டேரக்டர் ஒவ்வொரு அவ்வளோ அழகா செதுக்கா எங்களை செதிலா செதுக்கணா அதாவது மாதிரி படத்தோட டைட்டில் கிளைமேக்ஸ் பயர்ல வச்சிருக்காரு

காதல் ஜோதி காதல் ஜோதி ஒரு படம் வந்திருக்கான் அத போய் நம்ம பாக்கலாமாடா அங்கிள் அங்கிள்னால நல்லா மிங்கிள் ஆவராளே வர்றண்டா எப்படி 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 நாங்க ஓல்டு நீங்க யூத்தா எப்படி பிக்கப் பண்ண பாத்தியா ஸ்டூடண்ட்ஸ் கோட் வேர்டு தெரியுமா உனக்கு முதல்ல உனக்கு தெரியும் வெயிட் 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 நான் கேட்க போற கேள்விக்கு எல்லாம் ஒழுங்கா நீ பதில் சொல்லுனா சொல்லலனா நம்ம பெட்டிங் ஞாபகம் இருக்குல்ல நீ என் பிளாட்டுக்கு வரணும் தோத்தா பாத்துக்கலாம் கேளு ஸ்டூடண்ட்ஸ் பாஷையில பூனை என்னன்னு தெரியுமா எம்சி மேக்டால் விஸ்கி பழம்னா ஆர்சி ராயல் சேலஞ்ச் பக்தி படம்னா ப்ளூ பிலிம் முழு நீல வண்ண சித்திரம் பாத்துருக்கியா படம் போடுறதுன்னா இளம் பெண்களை மடக்குறது ஏ ராம் முத்தம் சிப்ஸ்னா அழகான ஆண்கள் காலா காலேஜ் ஹாஸ்டல் சிபிஐ செருப்பு பெஞ்சிருந்தா இடியட் பி எம் கே பக்குவமா மடக்கப்பட்ட காதலி கே வ டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் தெரியல சொல்லு என் பிளாட்டுக்கு தான் வரப்போற எயிட் நான் திடீரென முளைத்த காதல் பே பண்ணிட்டு வா கேள்வி கேக்குறான் நான் உருவாக்கினதே நாங்க தான் என்ன பூஜை இது எதுக்கு இதெல்லாம் பண்றீங்க ஏதாவது விசேஷமா இப்ப நடந்த குரு பயிற்சி உனக்கு அவ்வளவா நல்லது இல்லையா அந்த தோஷத்துக்கு பரிகாரமா தாண்ட இந்த பூஜை இந்தாங்க சுப்பு வந்துருவாண்டா பூஜை சாமா அவங்க போயிருக்கான் ரெண்டு கல்யாணி ரெண்டு நெப்போலியன் கொடுப்பா எங்க சார் பூஜை வழக்க போல நம்ம ஹரி வீட்டு அப்படியா மச்சா இன்னைக்கு அடிக்க போற கூத்த நம்ம லைஃப்ல மறக்கவே கூடாதுடா கூத்து கூத்துன்னு கூத்தாண்டவரவே ஆயிடாதீங்கடா பாத்து ஹரி ஓபன் பண்றா அப்பதான் நாங்க ஓபன் பண்ண முடியும் சரக்குல அபின் கலந்து சாப்பிட்டா கிக்கு இறங்கவே இறங்காதுங்கறங்களே கரெக்டா ஆனா ஒரு வாரத்துக்கு தொடர்ந்து வாந்தி எடுத்துட்டே இருப்ப பரவாயில்லையா யார் நீங்க ஏன் ரூம் கதவ திறக்கறீங்க இது ஏன் வீடு நீங்க யாரு இவன்தான் சுப்பு இவனும் ஹரி தான் ரூம் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க ஆமா ரெண்ட் எல்லாம் அவனே குடுக்க சொல்லிட்டேன் ஓ நீதான் அந்த சுப்புவா ஆமா நீங்க

தெரியல அவங்க கூப்பூஜையா அப்படின்னா நாய் குண்டுக்குள்ள உட்கார்ந்து கல் படிச்சுட்டு அப்படியே கம்பெனி பூஜைக்கு வந்துட்டு போறீங்க உள்ள வாங்க இல்லமா எனக்கு டஸ்ட் அலர்ஜி நான் அடுத்த வருஷம் அலர்ஜி எல்லாம் உள்ள வந்து உட்காருங்க நாங்க ஹரி அங்க இருக்கிறோம் நீ அப்புறமா இப்படி வாப்பா இப்படி வந்து உட்காரு இல்லமா பையெல்லாம் அங்க பூஜை சம்பாரம் எதுக்கு கையில ஐயர் கிட்ட கூட அவர் பாரு பாத்துப்பாரு வாங்க பறக்காதே நெய்ய ஊத்துங்க பைய அப்புறம் தரேன் பாட்டா பாடு போன தெரியுது ஒரு பாட்டு பாட சொல்லுங்களேன் எனக்கு வாய்ஸ் அவ்வளவு நல்லா இருக்காது இருக்கிற வாய்ஸ் போடுப்பா ஏதாவது பாடுப்பா பாட்டு பாபா பாடலாமே பா

பிரதர் மேல லாடு முருகா வந்திருக்காரு என்ன சொல்லாம கூட வந்துட்டாரு இவன் கிறிஸ்டினாச்சே சான்ஸே இல்லையே மலையா இருந்தான பரங்கி மலையா இருந்தான லாடு லாடு தானே முருகா மலையேனு அவர் மாட்டேங்கிறாரு அம்மா எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க தேய் உழச்சியில வந்துருக்காடா சீலவா ஆஹ் பாத்தீங்கன்னா பிளெய்ன்ஸ் வந்துட்டான் என்ன ார் வேலான்னு சொன்ன அது உங்க காது லான்னு விழுந்துடுத்து கோலா மிக்ஸ் பண்ண வேண்டிய நேரத்துல பிரச்சனை பண்றாரே பண்றார நீங்க பூஜைய ஸ்டார்ட் பண்ணுங்க